சமேத சிகரத்திலே 500 அறைகளுக்கு மேலே சமேத சிகரத்திலே 50 அறைகளுக்கு மேலாக ஒரு ஜெயின் பவன் உருவாக முழு முதற் காரணமாக இருந்த நமது திரு அஜித் பிரசாத் ஜெயின் அவர்களை வருக வருக என்று வரவேற்று அவரை நமது அறங்காவலர் அவர்களை கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு ஒரு நிமிஷம் பேசு. டாக்டர் அஜித் பிரசாத் 2 நிமிஷம் அவர் சொன்னார். ஒரு நேரம் பேசுகிற நேரம் பேசணும்.
ஜெய் ஜினேந்திரா. வேதியிலே அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் இந்த தொடர் சொற்பொழிவை கேட்க வந்திருக்கின்ற சமண சமுதாயம் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். 1985ஆம் ஆண்டு நான் கீழ்ப்பாக்கத்தில் இருக்கின்ற பவன்ஸ் ராஜாஜி வித்யாசிரம் பள்ளியிலே வந்து சேர்ந்தேன் ஆசிரியராக. அப்பொழுது மறைந்த முனைவர் அசோக், ஜீவகனுடைய குரு முனைவர் அசோக்குமார் அவர்கள் திரு ரமேஷ் அவருடைய வீட்டிலே தங்கியிருந்தார். தாதாவாடியில் அத்திப்பாக்கத்தைச் சேர்ந்த அப்பாண்டே என்பவர் இருந்தார். இப்பொழுது இருக்கின்ற மகாசுவாமிகளுடைய மருமகன் தேவபால் கீழ்ப்பாக்கம் மண்டல மருத்துவ அலுவலர்கள் சங்கத்திலே அவர் அங்கு ஒரு வேலை செய்து கொண்டிருந்தார். நாங்கள் எல்லாம் சேர்ந்து அயன்புரம் இலக்கிய இளைஞர் மன்றத்தின் சார்பாக 10 வருடங்கள் தொடர்ச்சியாக இந்த ஸ்ரீ சிந்தாமணி விழாவை நாங்கள் எடுத்தோம். 10 ஆண்டுகளும் ஏறக்குறைய அனைத்து 10 ஆண்டுகளிலுமே கணசிற்சபேசன் என்று மிகவும் புகழ்பெற்ற ஒரு பேச்சாளர், பட்டிமன்ற நடுவர் அவர்கள் மூலமாக அனைத்து தலைப்புகளுமே இந்த சீவக சிந்தாமணியில இருந்து தான் எடுத்து கொடுப்பார்கள். கணசிற்சபேசன் அவர்கள் டாபிக்கே அவர் தான் கொடுப்பார். அப்படி இந்த சீவக சிந்தாமணியை வளர்த்து போற்றி நான் சென்னையிலே வந்த காலத்திலே மகிழ்ந்தேன். அதை இப்பொழுது இந்த ஜனாலய அறங்காவலர்கள் மீண்டும் ஒரு பேரினை எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். எனது சகோதரன் மகத்துவரம் மைந்தர் முனைவர் ஜீவகன் அவர்கள் இந்த சொற்பொழிவை ஆற்ற இருக்கிறார்கள் நமக்காக. 13 வாரம், 15 வாரம், 15 வாரம். ஜீவனை பற்றி நான் எதுவும் சொல்வதற்கில்லை, உங்கள் அனைவருக்குமே அறிந்தது. அவருடைய சொல்வன்மை, அவருடைய செயலாற்றல். மகத்துவரம் என்கின்ற விழுமியத்திலே இருந்து ஒரு ஆசிரியருடைய மகனாக பிறந்து இந்த தமிழ் படிப்பை பயிலம் கல்லூரியில் படித்து அரசு பள்ளியிலே சேர்ந்து தளர்ந்து விடாமல் முனைவர் பட்டம் வரையிலும் வாங்கி ஒரு சாதனையை நிகழ்த்தியுள்ளார். ஒரு மிகப்பெரிய சாதனை. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, இந்த 15 வாரமும் நீங்கள் வந்து உட்காந்தீங்கன்னா அவர் பேச ஆரம்பிச்சாருன்னா அவங்களுக்கு வந்து டைம் போகிறதே தெரியாது. நம்ம ஜூனியர் மோகனசுந்தரம் கூட சொல்லலாம். பேசி பேசி சிரித்து சிரித்து இந்த 2 மணி நேரமோ அல்லது 2.5 மணி நேரமோ நீங்கள் அதை நன்றாக அனுபவித்து இந்த திருத்தக்க தேவர் அருளிய இந்த ஸ்ரீ சிந்தாமணியை நீங்கள் நிச்சயமாக புரிந்து கொள்வீர்கள். இந்த வாய்ப்பை மீண்டும் ஒரு முறை சென்னை மாநகரத்தில் ஏற்படுத்தி கொடுத்த இந்த ஜனாலய அறங்காவலர்களுக்கு நன்றி கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி இடம் அமைகிறேன். நன்றி, வணக்கம்.